வணக்கம், நான் காயத்ரி. நான் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாட போகிறேன். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முற்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்கள் தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கனிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதோர் பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவிடி கொட்ட நடிக்க கழுகொடு கழுகாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திர பவருக்கு திரிகடக என ஓத கொட்டுப்பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதை புக்கு பிடி என முது கூகை கொட்புற்றல நற்புற்றனுவரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பரவுற்று புரவல பெருமானே. நன்றி.